ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங் டோரு, ஒன்றுமே ஆகாது. நான் தட்டுற மாதிரி நீங்கள் வேறு கம்பெனி இந்த மாதிரி தட்டுனீங்கன்னா பொக்குன்னு உள்ளே போயிடும். இல்லை இல்லை, இது ஷீட்டோட திக்னஸ் சார்.
Okay okay.
இந்த ஷீட்டோட திக்னஸ் தெரியணும்னா நல்லா அமுத்தி பாருங்கள். சில டோர் லொக்க லொக்குன்னு உள்ளே போகும். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மேலே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து புல்லட் ஏற்றி காட்டியிருக்கேன், சிலிண்டரும் அடிச்சு காட்டியிருக்கேன். ஓப்பன் ஆகி திருப்பி உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஃபாதர் அண்ட் சன் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். அந்த பென் வச்சு இங்கே ஸ்க்ராட்ச் இருக்கும். நீங்கள் அந்த கா ஒரு வாட்டி மார்க் பண்ணீங்கன்னா ஃபியூ செகண்ட்ஸ் அந்த ஸ்க்ராட்ச் உங்களுக்கு மறைஞ்சிரும். உங்களுக்கு தண்ணியில் ஊறி இருந்தால் கூட இந்த டோர் ஒன்றும் ஆகாது. இது water resistant door, hundred percent water resistant door. நான் ப்ரூவ் பண்ணுறேன். என்னோட டோரில் ஏதாவது மாட்டி ஏதாவது கலர் ஃபேடானா ரீப்ளேஸ் பண்ணி தரேன். வணக்கம் சார், நான் சையத் பேசுகிறேன், சையத் ஸ்டீல் டோர்லேருந்து, சென்னையிலேருந்து. எங்கள் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சார் வளசரவாக்கத்தில் இருக்குது. வடபழனி வழியாக வந்தீங்கன்னா மெகாமார்ட் இருக்கும். மெகாமார்ட் தாண்டின உடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் என் கடை ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. போரூர் வழியாக வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் என் கடை இருக்குது சார். சார் நாங்கள் வந்து பாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லி கடவுள் புண்ணியமாக வந்து Steel Doors வந்து பண்ணிட்டு இருக்கோம். Steel doors and steel windows and U P V C doors பண்ணிட்டு இருக்கோம் சார். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட செவன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து மூணு அடி சிங்கிள் லாக் ஸ்டார்ட் ஆகுது. அப் டு நம்மகிட்ட மூன்றரை லட்ச ரூபாய் இருக்கும் டோர் இருக்குது சார். சார் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது எல்லா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சார் சைனாலேருந்து தான் வருது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு சைனாலேருந்து மொத்தம் மூணு ஸ்பெக்கில் பண்ணுறாங்க. அதில் வந்து மூணு ஸ்பெக்கில் பார்த்தீங்கன்னா first spec hot dip galvanise door சொல்லுவோம். ஹாட் டிப் கேன்வலைஸ் குவாலிட்டி தான் நம்ம வந்து தரமான பொருள். அது அந்த பொருளை தான் நாங்கள் வந்து வர வச்சு இங்கே சேல் பண்ணுறோம் இந்தியாவில். டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணுறோம் சார். டெலிவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் ஆகும். மேட்டூர் சர்வீஸ் போட்டுருவோம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரி வேணும்னா ஒரு கேஜிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஹோம் டெலிவரி கூட பண்ணலாம். நைன்டி நைன் பர்சன்ட் நேரில் வந்தால் தான் ப்ராடக்ட் பற்றி நல்லா டீட்டெயிலாக தெரியும் சார். ப்ராடக்ட் இப்படி இருக்குது, அதோட பொருள் இப்படி, அதோட டென்சிட்டி என்ன, அது நேரில் வந்து பார்த்தா தான் அவனுக்கு கிளாரிட்டி தெரியும். பட் பட் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஆன்லைன் புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆறு வருஷமாக வந்து நம்ம தான் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா நம்பர் ஒன் ஸ்டீல் டோர்ஸ்லேயே தான் நம்பர் ஒன்னில் இருக்கும் பொசிஷனில். ஆமாம்,
என்னென்ன குவாலிட்டி இப்போ செக் பண்ணலாமா சார்? பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம் சார். இது நீங்கள் என் பின்னால் பார்க்குறது டோர் வந்து அஞ்சடி டோர். இது இது பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் இந்த டோர் பேர். இது வந்து கேஸ்டல் அலுமினியமில் டோரில் செஞ்ச டோர். இது கேஸ்டல் அலுமினியம்னா ஹாட் டிப் ப்ளஸ் வந்து ஜிங்க் கோட்டிங்கில் டிப் பண்ணி பிறகு திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலுமினியம் கோட்டிங்கில் டிப் பண்ணி எடுத்தால் அது வந்து கேஸ்டல் அலுமினியம் சொல்லுவாங்க. தரமான டோரு, அஞ்சடி door, seven ninety M hundred mm வரும் உங்களுக்கு. நைன் இன்ச் ஃப்ரேம் வரும். இது பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் ஃப்ரேம் வரும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் எம்எம் திக்னஸ் வரும் டோர் உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆகும். இந்த டோர் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி இன்ச்சஸ் போட்டிருக்காங்க. ஹெவி டியூட்டி இன்ச்சஸ் போட்டனால மொத்தம் நாலு இன்ச்சஸ் இருக்கும். இப்போ ஒரு டோர் நீங்கள் வாங்குறீங்கன்னா எப்பவும் நீங்கள் ஒரு கண்டிப்பாக கஸ்டமர் யோசிக்கணும், செக் பண்ணணும். எல்லா கடையில் இன்ச்சஸ் வந்து நாலு இன்ச்சஸ் வரணும். அந்த நாலு இன்ச்சஸ் இருந்தால் தான் அந்த டோர் வந்து ஹெவி டியூட்டி டோர்னு அர்த்தம். அப்போ தான் அந்த டோர் வந்து கீழே தொங்காது உங்களுக்கு. லைஃப்பில் வந்துட்டு ஃப்யூச்சரில் தொங்காது. டோர் வந்து ஹை டியூரபிள் டோர்லாம் அவங்க நாலு இன்ச்சஸோட வரும் உங்களுக்கு. இந்த டோர் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் பேர். இது வந்து ரெண்டு சைஸில் வருது. ஒன்று நாலு கீழ் சைஸில் ஒன்று வருது. இதே மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆகும்.
இன்னொன்று வந்து அஞ்சுக்கு ஏழில் வந்து உங்களுக்கு வந்து வரும். டோர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு இன்ச் ஹைட் வரும். நாலு அடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வித்து வரும். அஞ்சு அடி எடுத்தீங்கன்னா எண்பத்தி நாலு வரும் ஹைட்டு, அறுபது இன்ச் வித்து வரும் உங்களுக்கு. இதுதான் ஸ்பைடர் டோர் உங்களுக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சில்வர் வரும், சம் சில டோரில் கலரும் வருது. நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங் மெயின்டெனன்ஸ் கிடையாது உங்களுக்கு டோர். இது மெயினாக பார்த்தீங்கன்னா சில்வர் எடுத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கிடையாது. கலர் எடுத்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் வரதுக்கு சான்ஸ் இருக்குது, திருப்பி ரீபெயிண்ட் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மேலே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து புல்லட் ஏற்றி காட்டியிருக்கேன், சிலிண்டரும் அடித்து காட்டியிருக்கேன். இது வந்து தரமான பொருள் உங்களுக்கு, மெயின்டெனன்ஸ் கிடையாது உங்களுக்கு. சில்வர் இருந்தால் உங்களுக்கு லைஃப் டைம் மெயின்டெனன்ஸ் கிடையாது. இது ஒரு ப்ராடக்ட் எங்களுக்கு. இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாம். காஸ்ட் நீங்கள் இந்த டோரோட காஸ்ட்டு டோர் நாலு அடி எடுத்தீங்கன்னா ஒரு எயிட்டி தௌசண்ட் வரும். அஞ்சு அடி எடுத்தீங்கன்னா நைன்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும் சார்.
ஃபிட்டிங்கோடா சார் இல்லை ஃபிட்டிங் தனியாக வருமா?
ஃபிட்டிங் எக்ஸ்ட்ரா வரும் சார், ஃபிட்டிங் எக்ஸ்ட்ரா வரும், டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்ட்ரா வரும் சார் உங்களுக்கு.
ஓகே.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் கஸ்டமருக்கு, மற்ற கடையில் வந்து ஃபிட்டிங் ஃப்ரீயாக தரான், டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக தரான், நீங்கள் என்ன காஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து கம்பெனியில் என்ன ப்ரைஸ் இருக்குது அந்த ப்ரைஸ் தான் சேல் பண்ணுறோம். அதில் நம்ம ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா டோர் வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா சேல் பண்ணல. நீங்கள் மார்க்கெட்டில் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் சைட் டோரில் அப்படி பண்ணுறதில்ல. கொஞ்சம் செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. மா மார்க்கெட்டில் ஒரு ஒரு கம்பெனி ஒரு ரேட் வந்து கஸ்டமருக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் ஆறு வருஷமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லி ஒரு கிராஜுவலாக எக்கனாமிக்கலாக ப்ரைஸ் தான் சேல் பண்ணுறோம் தவிர அதிகமாக வச்சு நாங்கள் விற்கிறது இல்லை. ஆ சார், நம்மளது ரெண்டாவது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இது மகாராஜா டோர் சொல்லுவாங்க சார். இது மகாராஜா டோரு. இது வந்து காப்பர் ஃபினிஷிங் டோர் சொல்லுவாங்க சார். இது பெயிண்ட் குவாலிட்டியும் சரி, டோர் குவாலிட்டியும் தரமான பொருளை செஞ்சுருக்காங்க கம்பெனியில். சைனாவில் ஒரு கம்பெனி இருக்குது. அந்த டோர் கம்பெனி பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா எஃபெக்ஷன் சொல்லி அந்த கம்பெனி நியர்லி வந்து one lakh square feet manufacturing unit அது சைனாவில். அந்த கம்பெனி மூலியமாக தான் அந்த டோர் நான் வர வைக்கிறேன். சார் இந்த டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகாராஜா டோர் சொல்லுவாங்க. நாலுக்கு ஏழு டோர் இது உங்களுக்கு சிஎன்சி டிசைனில் வரும். இதே கலர் காப்பர் கலரில் வரும் உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஏழு ஹைட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று இன்ச் வரும். வித்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரும் வித்து உங்களுக்கு. இது வந்து ஃபாதர் அண்ட் சன் மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு டைப்பில் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி திருப்பி உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஃபாதர் அண்ட் சன் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். ஒன்று ரெண்டு அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு இன்ச்சஸ் இருக்குது உங்களுக்கு. ஹெவி டியூட்டி இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். டோர் வந்து ரொம்ப அருமையான டோரு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக இந்த டோர் பிடிக்கும். ரொம்ப நல்லா டோர். லிமிடெட் வெர்ஷன் தான் நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அட்வான்ஸ் கட்டி பிளாக் பண்ணிட்டீங்கன்னா கூட பிளாக் பண்ணலாம் இந்த டோரை. இது லாக்கிங் சிஸ்டமும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த டோரோடது. இந்த லாக்கிங் சிஸ்டம் நான் காட்டுறேன். இந்த டோர் பாருங்கள், இங்கே லாக் ஆயிரும். ஒரு இங்கே ஒரு புல்லட் ராட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே எல்லாமே டோர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எம் டோர் திக்னஸ் உங்களுக்கு. இது இப்போ இதோ உங்களுக்கு ஹாட் டிப் கேன்வலைஸ் டோர் சொல்லுவாங்க. ஹாட் டிப் கேன்வலைஸ் டோர் சொல்லுவாங்க உங்களுக்கு.
Hot dip galvanised door, இது மகாராஜா ஒன் சொல்லுவாங்க டோர் பேர் இது. இதுலேயே வந்து மூணு அடி டோரும் வருது. மூணு அடி டோர்னா டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன டோர் இருக்காது உங்களுக்கு, இந்த பெரிய டோர் தான் இருக்கும். அது மூணு அடி மூன்று அடியிலையும் வருது அந்த டோர் உங்களுக்கு. அதுவும் நீங்கள் புக் பண்ணால் கண்டிப்பாக அந்த உங்களுக்கு பிளாக் பண்ணி கொடுத்துடலாம் டோரு. இந்த ஜிங்க் அலை சொல்லுவாங்க சார். ஜிங்க் அலைன்னா உங்களுக்கு வந்து காப்பர் கோட்டட் பெயிண்ட் இது. இது ஃபேட் ஆகிறதும் சரி, டல் ஆகிறதும் சரி, எதுவுமே ஆகாது உங்களுக்கு. லைஃப் டைம் டோர் வந்து பக்காவாக இருக்கும். ஸ்க்ராச்சஸ் ஆனால் கூட நீங்கள் ஸ்க்ராட்ச் பென் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பென் வச்சு இங்கே ஸ்க்ராட்ச் இருக்கும். நீங்கள் அந்த கா நம்ம ஒரு வாட்டி மார்க் பண்ணிங்கன்னா ஃபியூ செகண்ட்ஸ் அந்த ஸ்க்ராட்ச் உங்களுக்கு மறைஞ்சிரும் உங்களுக்கு. இந்த டோரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு அடியிலையும் வருது, மூன்று அடியிலையும் வருது உங்களுக்கு. இந்த டோரோட பேர் பார்த்தீங்கன்னா மகாராஜா சொல்லுவாங்க சார். மூணாவது மாடல் பார்த்தீங்கன்னா இந்த டோர் பேர் பார்த்தீங்கன்னா பெக்ட்ரா சொல்லுவாங்க, கிஞ்சா பெக்ட்ரா சொல்லுவாங்க டோர் பேர் இது. அருமையான டோரு. பட்ஜெட் வைஸில், எக்கனாமிக்கல் வைஸில், குவாலிட்டி வைஸில், வேல்யூ ஃபார் மணி சொல்லலாம் இந்த டோரு. நாலு அடியில் உங்களுக்கு ரொம்ப அருமையான டோர் டோர் உங்களுக்கு செவன்ட்டி எம்எம் திக்னஸ் வரும். ஃபாதர் அண்ட் சன் சொல்லுவாங்க. இந்த இடம் ஹுக்கு டைப் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அருமையான டோர். இப்போ முதல்ல நாங்கள் சில்வர் கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ கலரும் தரோம். கலரில் வந்துட்டு நல்லா யோசிக்குங்க. கலரில் வந்துட்டு நீங்கள் டோர் வாங்குனீங்கன்னா கீழே வாசப்படி மேலே இப்படி நெல்லி நல்லா அமுத்தி பாருங்கள். அப்போ தான் அந்த டியூரபிள் டோர் தெரியும் உங்களுக்கு. இது மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் அடிங்க ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. நல்லா heavy duty door, value for money. நாலுக்கு ஏழு டோர் இது, கிஞ்சா பெக்ட்ரா டோரு. இந்த காஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் சார் உங்களுக்கு. இதெல்லாம் டோர் ப்ரைஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு இன்னும் டோர் ப்ரைஸ் தான் தெரியணும்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா டீட்டெயிலாக நான் வாட்ஸ்அப் மூலியமாக கொடு கொடுக்குறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா நம்மக்கிட்ட இன்னொரு மாடல் இருக்குது நாலுக்கு ஏழில். அது வந்து நைன்ட்டி எம்எம் வரும், வித் ஜிஎல் வரும். கேன்வலூன்னு சொல்லுவாங்க. ஜிஏன்னா கேன்வலைஸ் சொல்லுவாங்க, ஜிஎல்னா கேன்வலூன்னு சொல்லுவாங்க. இதான் ராயல் சொல்லுவாங்க சார், இந்த டோர் பேர் ராயல் சொல்லுவாங்க. நைன்ட்டி எம்எம் வரும், ஹுக் லாக் டைப்பில் வரும். நம்மக்கிட்ட இருக்குது ஹையஸ்ட் செல்லிங் நம்ம டோர் நாலு அடியில் இந்த டோர் தான் உங்களுக்கு ஹையஸ்ட் செல்லிங். நாலு அடி டோர் இது உங்களுக்கு. இது வந்து கீழே சில்வர் தான் வரும், கலர் வராது. என்ன அடித்தா என்ன பண்ணால் கூட ஒன்றுமே ஆகாது. ஹை டியூரபிள் டோர் இது. நாலுக்கு ஏழு செவன்ட்டி எம்எம் திக்னஸ் வரும், நைன்ட்டி எம்எம் திக்னஸ்லேயே வரும். ரெண்டு வெர்ஷனில் வரும், செவன்ட்டி எம்எம் திக்னஸ்லேயே வரும், நைன்ட்டி எம்எம் திக்னஸ்லேயே வரும். செவன்ட்டி எம்எம் திக்னஸ் எடுத்திங்கன்னா இந்த டோரு ஜிஐ வரும், நைன்ட்டி எம்எம் எடுத்திங்கன்னா ஜிஎல் வரும். இதோட டோர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎல் நைன்ட்டி எம்எம் உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும் சார். ஆ சார் இது ஜிஎல் சார், கேன்வலூன் சொல்லுவாங்க சார். கேன்வலூன் டோர் பார்த்தீங்கன்னா ஜிஐயோட அட்வான்ஸ் டெக்னாலஜி டோர் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பெயிண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி மைக்ரான் பெயிண்ட் வரும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய doores இருக்கும். எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது ஒரு டோரோட பெயிண்ட் குவாலிட்டியும் அந்த தரமான பொருள் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம டோரில் வந்து எங்கேயுமே ஹேண்டில் இருக்காது சார். நான் ஹேண்டில் மாட்டாமல் வச்சுருப்போம். ஏன் ஹேண்டில் மாட்டாமல் வச்சுருக்கோம்னா, நீங்கள் எங்கேயாவது கடைக்கு போனீங்கன்னா நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ப்ரெஸ் பண்ணும்போது இதோட திக்னஸ் தெரிஞ்சிடும், டோரில் டியூரபிலிட்டி தெரிஞ்சிடும்.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டோரில் பார்த்தீங்கன்னா உள்ள ராக் உள் இருக்குது. ராக் உள்னா ஒரு வந்து ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கினீங்கன்னா டோரோட ஹேண்டில், ஃப்ரிட்ஜோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உள்ள ராக் உள் இருக்கும். அது ஹார்ட் ஃபோம் சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுவோம்னா சவுண்ட் ப்ரூஃப் ஆயிரும், வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஆயிரும், ஹீட் ரெசிஸ்டன்ட் ஆயிரும் சார். உங்களுக்கு ஷாக் ப்ரூஃப் ஆயிரும் சார். மற்ற கம்பெனி டோர் பார்த்தீங்கன்னா உள்ள ஹனிகோம் பேப்பர் தான் போடுவாங்க. ஹனிகோம் பேப்பர் போட்டால் என்ன ஆகும்னா ஷாக் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் நம்ம டோரில் வந்து ஷாக் பிடிச்ச சான்ஸ் இல்லை. இந்த இந்த ஒரு கம்பெனி டோரு பார்த்தாலே தெரிஞ்சிடும். குவாலிட்டி பாருங்கள். இந்த குவாலிட்டியே யாராவது எட்டி உதச்சா கூட டமால்னு டோர் உள்ளே போயிடும். கீழே நீங்கள் மேலே இப்படி நின்னீங்கன்னா அமுங்கும். பார்த்தீங்கன்னா அமுங்க பாருங்கள், அமுங்குதை பாருங்கள். ஸோ அமுங்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது ஜிங்க், இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ கேன்லைஸ் டோர் சொல்லுவாங்க. எலக்ட்ரோ கேன்லைஸ் டோர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து குவாலிட்டி கம்மியான doores. அது சைனாலேருந்து இறக்கி வந்து விற்கிறாங்க மார்க்கெட்டில். ஸோ நீங்கள் டோர் வாங்கும்போது கண்டிப்பாக பார்த்து வாங்குங்க. இந்த டோர் நாம் வந்து செக் பண்ணோம் ஷாக் பிடிக்குதா இல்லையா சொல்லி. நீங்கள் பாருங்கள், நான் இந்த இடத்துல எர்த்தாக இருக்குது, இந்த பக்கம் பிளாக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த பிளாக்காக இருந்தாலும் வந்து ஷாக் பிடிச்சிருக்கு இந்த டோரில். ஸோ இந்த டோர் எடுத்தால் கூட கஸ்டமர் கண்டிப்பாக பார்த்து வாங்கணும், நம்ம செக் பண்ணி வாங்கணும். அதே மாதிரி நம்மக்கிட்ட இன்னொரு நாலு அடி ஒன்று இருக்குது, டிஃபெண்டர் சொல்லுவாங்க சார் டோர் பேர். இந்த டோர் பேர் டிஃபெண்டர் சொல்லுவாங்க. இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆகும், நாலு அடி டோர் உங்களுக்கு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பனிங், நாலு அடி டோர் இது. இந்த டோர் பேர் வந்து டிஃபெண்டர்னு ஏன் வச்சுருக்காங்கன்னா, டிஃபெண்டர் ஏன் வச்சுருக்காங்கன்னா இது வந்து ஃபார்ட்டி நைன் செல்சியஸ் கூட வெயில் தன்மை இருக்குது, தாங்கிறதுக்கு, வெயில் தாங்கிறதுக்கு தன்மை இருக்குது. தண்ணியில் ஊறி இருந்தால் கூட இந்த டோர் ஒன்றும் ஆகாது. இது water resistant door, hundred percent water resistant door. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா அந்த டோரோட குவாலிட்டியும் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். செவன்ட்டி எம்எம் திக்னஸ் வரும் சார் டோர் காஸ்ட் அது உங்களுக்கு. இது வந்து காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் ருபீஸ் வரும் சார் டோர் காஸ்ட் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பேர் பார்த்தீங்கன்னா மூன்று அடி டோர் சார். இது இது ரொம்ப அருமையான டோர் சார், ரொம்ப ரொம்ப அருமையான ஹெவி, ஒரு இரநூறு கேஜி சொல்லலாம் அந்த டோர் உங்களுக்கு. இது வந்து காப்பர் கோட்டட் டோர், லாப்பிஸ் சொல்லுவாங்க டோர் பேர். இது வந்து ரெண்டு வெர்ஷனில் வரும். ஆறு இன்ச் ஃப்ரேமில் வரும். ஆறு இன்ச் ஃப்ரேம் இதோட ஃப்ரேம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அது நாற்பத்தையாயிரம் ரூபாய் வரும். நைன் இன்ச் ஃப்ரேம் அகலம் அதிகமாக இருக்கும் ஃப்ரேமோடது, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். நைன்ட்டி எம்எம் டோர் ஒன்று திக்னஸ் வந்து நைன்ட்டி எம்எம் வரும். ரொம்ப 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 அருமையான door sir. Value for money door, luxury டைப்பில் எடுத்தீங்கன்னா ரொம்ப வேல்யூ ஃபார் மணி டோர் இது உங்களுக்கு. அதே மாதிரி இதே கேட்டகரியில் இந்த மாதிரி டோர் ஒன்று வருது உங்களுக்கு. இது பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வின்டர் காப்பர் சொல்லுவாங்க. இது வந்து நியர்லி இரநூறு கேஜி வரும் சார் டோர். ஒரு இன்ச்சோட உங்களால் தூக்க முடியாது, அப்படி ஹெவியாக இருக்கும் டோர். உங்களுக்கு ஒரு இன்ச்சோட தூக்க முடியாது. இந்த டோர் தூக்கணும்னா ஒரு நாலுலேருந்து ஆறு பேர் வேணும் டோர் தூக்குறதுக்கு. இந்த டோர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஜன்னல் மாதிரி வரும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். யாராவது வந்திருக்காங்க, லேடிஸ் வீட்டில் தனியாக இருக்காங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி யார் வந்திருக்கா ஸோ கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். மஸ்கிட்டோ மெஷோட வந்துடும் உங்களுக்கு. திருப்பி வேண்டாம்னா திருப்பி க்ளோஸ் பண்ணிக்கலாம், லாக் பண்ணிக்கலாம் சார். இது வந்து நைன்டி எம்எம் வரும். இப்படி வாங்க, இப்படி காட்டுறவங்க உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணிக்கலாம், ரீ ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓப்பனோட வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி நீங்கள் நைட்டிலோட ஒன்றுமே ஆக அவ்வளோ சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் தான். நைன்ட்டி எம்எம் டோருக்கு உங்களுக்கு. இல்லை ஃபிங்கர் பிரிண்ட்லாம் நாங்கள் அவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறது இல்லை சார்.
Okay okay
ஏன் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ரமோட் பண்ணுறது இல்லை அப்படின்னா இங்கே எங்கே இங்கே சர்வீஸ் கிடையாது. ஃபஸ்ட்டாக அது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் இல்லை.
okay
அது டேரெக்டாக சைனாவில் வந்ததுனால சர்வீஸ் இங்கே ஆள் கிடையாது.
okay okay.
So அதனால் நான் அவ்வளோ ப்ரமோட் பண்ணுறதில்ல. இது copper coated door, key type தான் உங்களுக்கு. உங்களுக்கு அப்படி வேணும்னா நான் வரைச்சோட உங்களுக்கு டோர் தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சிங்கிள் லாக்னா இந்த மாதிரி படி வரும். இந்த படி பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் போடுற முன்னாடி இந்த டோர் மாட்டணும். இந்த படி சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடைக்காரங்க கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிட்டீங்கன்னா டென்சிட்டி குறைஞ்சி இது பெண்ட் ஆகிறதுக்கு ஃபியூச்சரில் சான்ஸ் இருக்குது. கட் பண்ணக்கூடாது. இப்படியே டைல் இந்த மாதிரி ஒட்டிடுவாங்க. டோர் அழகாக அப்படியே இருக்கும். நாளைக்கு ஃபியூச்சரில் தான் ஆனால் கூட டோரை கைழ்ட்டி கூட ரீப்ளேஸ் கூட பண்ணலாம், வாரண்டியோட கிளைம் பண்ணலாம். சிங்கிள் லாக்னா பெட்ரூம் போடுவாங்க, இங்கே மட்டும் தான் லாக் வரும். மேலே கீழே லாக் வராது, இங்கே மட்டும் தான் லாக் வரும். இங்கே சைல்ட் லாக் இங்கே ஒன்று வரும் உங்களுக்கு. நான் சொன்ன பார்த்தீங்களா, உங்க என்ன ஹேண்டில் போடாமல் வச்சுருக்கேன்னு சொல்லி எவ்வளோ ப்ரெஸ் பண்ணால் கூட டோரோட டென்சிட்டி ஹெவியாக இருக்கும். நாலு இன்ச்சஸ் வரும், செவன்ட்டி எம்எம் வரும் உங்களுக்கு. நாலு இன்ச்சஸ் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து சில பேர் கேட்பாங்க கஸ்டமரு, சார் இது பெட்ரூமில் போடுறோம், ஏர் கண்டிஷன் சக் பண்ணுமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக என்னோட டோர் உள்ள ராக்குல் இருந்தால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சக் பண்ணாது, ஏர் கண்டிஷன் சக் பண்ணாது. ஹனி கோம் பேப்பர் இருந்தால் தான் உங்களுக்கு சக் பண்ணும். ஏர் கண்டிஷன் ஓடிட்டே இருக்கும், கட் ஆஃப் ஆகாது. ஆனால் எங்கள் டோரில் உள்ள ராக் இருந்தால உங்களுக்கு வந்து ஏர் கண்டிஷன் சக் பண்ண சான்ஸே கிடையாது. ரோம் சொல்லுவாங்க. இது மல்டி லாக். மல்டி லாக்கும் சிங்கிள் லாக் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, மல்டி லாக் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வாசப்படி வரும், டோர் வந்து இந்த மாதிரி லாக் வரும் உங்களுக்கு. மேலே கீழே லாக் ஆயிரும். மேலே இந்த ரெண்டு இங்கே ரெண்டு இங்கே லாக் ஆயிரும். கீழே வாசப்படி வரும். இது மேலே டெரஸ்க்கு போடுவாங்க, பால்கனிக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி மூணு அடி வாங்குவாங்க. பெட்ரூம் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி கீழே வந்து வாசப்படி வராது, இந்த மாதிரி தட்டு தான் வரும். அதே மாதிரி இது வந்து மூணு அடி டோரு. இது பேர் டோர் பேர் ரோமு. மூணாவது பார்த்தீங்கன்னா இது கின்ஸ் ப்ளஸ் சொல்லுவாங்க. இது மூணு அடி டீக் ஃபினிஷில் வரும். டோர் ரொம்ப அருமையான டோரு
இதுக்கு மேலே நம்ம பெயிண்டிங் வேணால் பண்ணிக்கலாமா சார்?
சார். தேவையில்லை சார். நம்ம டோர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீல் பட்டாட ஒன்றும் ஆகாது. ஏன்னா ஒன் எயிட்டி மைக்ரான் பெயிண்ட் சொல்லுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி காம்படிட்டிவ் டோர்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மைக்ரான் தான் யூஸ் பண்ணுவாங்க. லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆயிரும். என்னோட அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ப்ரூவ் பண்ணுறேன். என்னோட டோரில் ஏதாவது மாட்டி ஏதாவது கலர் ஃபேடானா ரீப்ளேஸ் பண்ணி தரேன். மற்ற கடையில் அந்த மாதிரி வார்த்தை எடுக்க மாட்டாங்க. அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது. அஞ்சு வருஷம் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் கெட்டு போனால் விட உடனே ஒரு மூணு நாலு மாதத்துக்கு காமிச்சிடும் உங்களுக்கு. என்னோட ப்ராடக்ட்டில் அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட்ஸும் கிடையாது. சப்போஸ் உங்கள் டோர் வெயிலே இருக்கும், மார்னிங் ஈவினிங் வெயிலே இருக்கும் சார் அப்படின்னா நீங்கள் டிஃபெண்டர் வாங்கலாம். டோர் பேர் டிஃபெண்டரு. ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங் டோரு, ஒன்றுமே ஆகாது. நான் தட்டுற மாதிரி நீங்கள் வேறு கம்பெனி இந்த மாதிரி தட்டுனீங்கன்னா பொக்குன்னு உள்ளே போயிடும் உங்களுக்கு. இது வந்து ஹீட் ரெசிஸ்டன்ட் டோரு, எவ்வளோ வெயில் பட்டாட ஒன்றும் ஆகாது. வாட்டர் ரெசிஸ்டன்ட் டோர், கண்டிப்பாக உங்களுக்கு தரமான பொருள், ரொம்ப நல்லா டோர் இது. இது பேர் டோர் பேரும் டிஃபெண்டர். இது வந்து எக்கனாமிக்கலில் நல்லாயிருக்கும். ஒன் எயிட்டி மைக்ரான் பெயிண்ட் வரும். இது வந்து செவன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் சிங்கிள் லாக். மல்டி லாக் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஜாஸ்தி உங்களுக்கு. இந்த டோர் உங்களுக்கு மூணு கேழு. இது வந்து இதுவும் ரொம்ப ராக் சாலிட் டோர் சார்.
ஒரு இன்ச்சு கூட தூக்க முடியாது. டோர் வாங்க போனீங்கன்னா சிம்பிள் சார், ஒரு டோரோட டியூரபிலிட்டி எப்படி செக் பண்ணணும் சொல்லி நீங்கள் ஜஸ்ட்டு இந்த மாதிரி டோரை இப்படி தூக்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும் டோரோட டியூரபிலிட்டி இப்படி இருக்குன்னு சொல்லி. என்னோட மூணு அடி டோரை ஒரு இன்ச்சு கூட தூக்க முடியாது, அவ்வளோ ஹெவியாக இருக்கும் டோர். உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு ரெண்டு பேர் தேவை சார்.
ரெண்டு பேர். Okay okay.
இந்த டோர் ரொம்ப ஹெவி. நீங்கள் சாதாரண ஒரு டோர் வாங்க போனீங்கன்னா ஜஸ்ட்டு இந்த ப்ரெஸ் பண்ணி பாருங்கள் அதோட டியூரபிலிட்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படி வெயிட் தூக்கி பாருங்கள், பார்த்தாலே அந்த டோரோட டியூரபிலிட்டி தெரிஞ்சிடும்.
எப்படி சார் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணுவாங்க?
இல்லை இல்லை, இது ஷீட்டோட thickness sir.
Okay okay
இந்த ஷீட்டோட திக்னஸ் தெரியணும்னா நல்லா அமுத்தி பாருங்கள். சில டோர் லொக்க லொக்குன்னு உள்ளே போகும்.
okay okay sir.
அவ்வளோ எலக்ட்ரோ கேன்வலைஸ் சொல்லுவாங்க அதை. இது வந்து hard deep galvanise door. Second பார்த்தீங்கன்னா தூக்கி பாருங்க டோரை. தூக்கி பார்த்தா டோரோட வந்து தன்மை தெரியும் எப்படி டியூரபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் ப்ராடக்ட் எங்ககிட்ட இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட bathroom door, luxury bathroom doors இருக்குது சார். லக்ஸரி கேட்டகரியில் வரும். இதுதான் நம்ம யூபிவிசி பாத்ரூம் டோரு. இதில் வந்து இரநூத்தி ஐம்பது மாடல்ஸ் இருக்குது சார் பாத்ரூம் போகிறது. பட் இது லக்ஸரி கேட்டகரியில் வரும். பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் டோர் இருக்குது. ஒரு வாட்டி போட்டிங்கன்னா லைஃப் டைம் கிடக்கும் டோர், ஒன்றுமே ஆகாது. ஆமாம், பாத்ரூம் டோரு ஏன் எவ்வளோ காஸ்ட்லி கேட்பாங்க. யூபிவிசி டோர், சாதாரண யூபிவிசி டோர் ஒயிட்டே உங்களுக்கு வந்து வெளில இருபதாயிரம் ரூபாய் டோருக்கு வாங்குறாங்க. இது கலர், இது உங்களுக்கு யூஎஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல குவாலிட்டி. நான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக இந்த டோர் சேல் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேர்ட்டி எம்எம் வரும்.
எவ்வளோ எம்எம் சார்?
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இது ஒரு டிசைன் உங்களுக்கு, இது ஒரு டிசைன். யாரும் வந்துட்டு இது உங்களுக்கு யூபிவிசி டோர் சொல்கிறது சான்ஸே கிடையாது. இது ஃபுல்லாக உட் கிரெயின்ஸில் வரும். இது என்ன மரம் டோர் கேட்பாங்க தவிர யூபிவிசி டோரான்னு கேட்க மாட்டாங்க. ஆமாம், அதே மாதிரி நம்மக்கிட்ட, ஆமாம் உட் மாதிரி தான் சார்.
ஆ, உட்டு மாதிரி தான் சார் இருக்கு.
அதே மாதிரி நம்மக்கிட்ட இந்த மாதிரி ட்வின் டோர் இருக்குது. டோர் இன் டோர் சொல்லுவாங்க சார், டோர் இன் டோர் சொல்லுவாங்க. ஒரு டோர் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இன்ச்சஸ் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு இன்ச்சஸ் இருக்குது.
நம்மள்ட்ட எல்லா டோர்லையுமே நாலு வரும்.
நாலு இன்ச்சஸ் வரும் Sir.
Okay okay.
Heavy duty டோர்னால் நாலு இன்ச்சஸ் வரும். டோர் இன் டோர் சொல்லுவாங்க. இது ஒரு டோர், இது ஒரு டோர் இருக்குது. உள்ளேருந்து யார் வந்திருக்கா லேடிஸ் திறந்து இது பார்த்துக்கலாம். அப்புறமா இந்த டோர் நீங்கள் திறக்கலாம்.
சேஃப்டி லாக்கர்ஸ் மாதிரி.
சேஃப்டி லாக்கர் மாதிரி. இது வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரும் door cost. Value for money door. வீட்டில் யாராவது லேடிஸோ யா கீழே பசங்க தனியாக வீட்டில் இருக்கிறாங்கன்னா, அவங்க ரொம்ப சீனியர் சிட்டிசன்ஸ் வீட்டில் தனியாக இருக்காங்கன்னா இந்த டோர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடல்ஸ் நிறையானா தரமான பொருள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டோர் வாங்குனீங்கன்னா சையத் டோரில் செக் பண்ணி வாங்குங்க. கண்டிப்பாக இங்கே எட்டி ஒரு வாட்டி செக் பண்ணிட்டீங்கன்னா வெளில எங்கேயும் வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். என் பேர் சையது, என்னோடய நம்பரும் அதில் இருக்குது. நீங்கள் பார்த்து செக் பண்ணி கால் பண்ணிங்கன்னா என்ன டவுட்டுன்னு நான் கிளியர் பண்ணுறேன் சார். Thank you, வணக்கம் சார்.